என்னோடய ஃபர்ஸ்ட் ஃபிலிமே வந்துட்டு ஒருத்தர்கிட்ட நம்ம அக்ரிமெண்ட் போட்டோம். அக்ரிமெண்ட் போட்டுட்டு வந்துட்டு என்னை ஏமாற்றிட்டாங்க. ஆக்சுவலாக ஏமாற்றிட்டு எனக்கு பணமும் கொடுக்கல.
ஓ!
ஸோ அதனால் நானே வந்து ஸ்ட்ரெயிட் ரிலீஸ்க்காக போகும்போது அவர் வந்து கோர்ட்டில் ஸ்டே வாங்கிட்டாங்க. இந்த மாதிரி என்கிட்ட வந்து நிறைய பணம் வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் ஸ்டே வாங்கி நாளைக்கு ரிலீஸ்னால் 2 நாள் முன்னாடி ஸ்டே வாங்கிட்டாங்க. எல்லாத்துலேயுமே லைவ் நியூஸாக ஓடுது. owdatham வந்துட்டு ப்ரொடியூசர் வந்து பணம் வாங்கிட்டு படத்தை கொடுக்காம அவரே ரிலீஸ் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அப்புறம் என்னோட அட்வொகேட் சார்நாத் டீம் அவங்க தான் வந்து ஃபைட் பண்ணாங்க. ஒரு 1 மந்த் ஃபைட் பண்ணோம். அவங்க சொன்னது தப்புன்னு ப்ரூவ் பண்ணி ஹை கோர்ட்டில் ஸ்டே வெக்கேட் பண்ணோம்.
ம்.
ஸோ அதுக்கு என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்ட் ரொம்ப ஹெல்ப் பண்ணான். ஸோ தப்புன்னு ப்ரூவ் பண்ணி வெக்கேட் பண்ணிட்டோம். வெக்கேட் பண்ண ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறேன் நான். இந்த மாதிரி எல்லா உண்மையும் பேப்பர் டாக்குமெண்ட்ஸோட ப்ரூவ் பண்ணிட்டேன். அது யூடியூப்பில் இன்னும் கூட அந்த நான் ப்ரெஸ் மீட் கொடுத்தது இருக்குது. அப்போது என்ன ஒரு பத்திரிகையாளர் கேட்டார், சார் அவங்க தப்புன்னு அப்போ தெரிஞ்சிருச்சு, நீங்கள் ஏதாவது செய்ய போகிறீங்களா? நீங்கள் இப்போ எது செஞ்சாலும் வந்துட்டு இதுவாகும். இல்லை சார், நம்மளுக்கு அது வேணாம், என் படம் ரிலீஸ் ஆகணும், இதுதான் என்னோட ஆசை.
ம்.
ஸோ அதனால் இதை நம்மளுக்கு எதுவும் செய்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படத்தை ரிலீஸ் பண்ணோம்.